அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகம் ஒருவருக்கு எதன் அடிப்படையில் தொழில் அமையும், நாம் பலவிதமான சிந்தனைகளில் நம்ம இந்த மாதிரியான ஒரு தொழில் பண்ணணும், இதில் வெற்றி பெறணும், இதை ஜெயிக்க வேண்டும் எண்ணங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு பிராப்தம் இப்படி தான் இந்த தொழில் செய்து தான் நம்ம சம்பாதிக்கணும், இந்த லைஃப்பை வாழணும் என்ற விதி இருக்கும். அதை மீறி நம்ம இன்னொரு தொழிலில் போய் ஜெயித்து விட முடியாது. அதே மாதிரி வந்து நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை தாண்டி எதுலேயுமே இந்த தொழிலுமோ நிலைச்சு நின்ற முடியாது. அது வெற்றியோ தோல்வியோ அதன் அடிப்படையிலே செல்லும். வெற்றி தோல்வின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய தசாபுத்திகள், ஜாதகத்தில் நம்மளுடைய தசாபுத்திகள் மிக சிறப்பாக இருந்தால் அதில் வெற்றி பெறுவோம். தசாபுத்திகள் நமக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில் தோல்வி பெறும். ஆனால் நம்மளுடைய தொழில், நம்மளுடைய கர்மா எதுவோ அந்த தொழில் தான் நம்ம செய்ய போகிறோம். அது வெற்றியோ தோல்வியோ அந்த தொழில் தான் நம்ம செய்கிறோம் அந்த குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்க வரைக்கும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உதாரண ஜாதகம் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு. ராசி பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்திருக்காரு. இவர் ஜாதகப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தை பிறந்திருக்காரு. லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் குரு சனி, லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் குருவும் சனியும் இருந்து குரு சனி இருவரும் வக்கரகதியில் இருக்காங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும், லக்னத்துக்கு மூணாம் இடத்தில் சூரியன் புதன் செவ்வாய். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் புதன் இந்த மூணு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் யாருடைய ஜாதகத்தில் இருக்குதோ அவங்க மிக சிறந்த அதி புத்திசாலி. அவங்கள்ட்ட எல்லா விதமான திறமைகளும் திறன்களும் அதிகமாக இருக்குது. அதான் சொல்லுவேன், அது என்ன சொல்லுவாங்க, நிபுண யோகம்னு சொல்லுவாங்க. யாரோட ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கப்பட்டிருக்கோ அவங்க அவங்களுடைய திறமையை வந்து சரியான வழியில் வழிநடத்தினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பல படிகளை வென்று பல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்குது. ஆனால் அந்த சூரியன் செவ்வாய் புதன் அவர்களுக்கு மிகப்பெரிய கர்வத்தையும் கொடுக்குது, ஆணவத்தையும் கொடுக்குது. சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை உள்ளவங்களுக்கு தான் மிக சிறந்த அறிவாளி, மற்றவங்களுடைய அட்வைஸை கேட்குற நிலைமை இருக்க மாட்டாங்க. எனக்கு தனக்கு எல்லாமே தெரியும் என்றாரு ஒரு கர்வம் உள்ளவங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த அறிவு நாணம் எல்லாம் இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான பாதையில் பயன்படுத்தினால் வெற்றி பெற்றுருவாங்க. அப்போ சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் யோகாதிபதியாகவும் புதன் யோகாதிபதியாகவும் சூரியன் யோகாதிபதியாகவும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா லக்கணத்துக்கு ஒம்போதுக்கும் பத்து கூடியதுமான சூரியனும் புதனும் மூணாம் இடத்தில் சேர்ந்துருக்காங்க, செவ்வாயோடு சேர்ந்துருக்காங்க. இங்கே புதனும் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியான புதன் வக்கரம் பெற்று ச சனியும் வக்கரம் பெற்று பத்தாம் சனியும் வக்கரம் பெற்று சனி புதன் பரிவர்த்தனை வேறு இருக்குது. அப்போ இவர் ஜாதகம் வந்து மிக சிறந்த யோகமான ஜாதகம். இவர் வாழ்க்கையில் நினச்சது எல்லாமே வெற்றி வெற்றி பெற ஜாதகம். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறுக்கும் பதினொன்று கூடியவன், ஆறுக்கும் பதினொன்று கூடியமான சுக்கிரனும் லக்னத்துக்கு ரெண்டில் இருக்காரு, கேதோடு சேர்ந்துருக்காரு. அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கைன்னு சொல்லும்போது நல்ல நாணம், அறிவுபூர்வமான பேச்சு, தத்துவார்த்தமான சிந்தனைகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவர் ஜாதகத்தில் எந்த விதமான யோகங்கள் இருக்குதோ அந்த யோகத்துக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை இவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரா பார்க்கும்போது இல்லவே இல்லை. இன்னும் பிரச்சனைகள், கடன்கள், சோதனைகள், இவருக்கான லைஃபையே பிடிக்க முடியாத அளவு அளவுக்கு தான் போராடிட்டு இருக்கார், ஓடிட்டு இருக்கார். அப்போ இவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவருக்கு தற்போது வந்து ராகு திசையில் ராகு புத்தி நடக்குது. ராகு லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டம அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு, சனியோட நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு திசையில் ராகு புத்தின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க, ராகு திசை ராகு புத்தின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்காரு. இந்த மூணு வருஷம் விட்டுருங்க, அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு காலகட்டம் இவருடைய ஜாதகத்தை இருந்துச்சு, சந்திர திசை. இந்த சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ சந்திரன் தி சந்திரன் திசை இவருடைய ஜாதகத்தில் இவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களும் வாழ்க்கையை வந்து பல வகையில் திசையை மாற்றி விட்ட ஒரு விஷயம்தான். அப்போ சந்திர திசையிலேயே இவருக்கு திருமணம், திருமணத்துக்கான விஷயங்கள் எல்லாமே இவர் அமைஞ்சு போச்சு. அப்போ திருமணத்துக்கு முன்பு லைஃப் பார்த்தீங்கன்னா இவருடைய படிப்பு படிப்பு சார்ந்த விஷயத்தில் வந்துட்டு பெரிய அளவுக்கு இல்லை. அப்போ திருமணத்துக்கு பிறகு வந்து லக்னத்துக்கு ஒன்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்காரு. சந்திர திசை நடக்குது அந்த காலகட்டம். அந்த சுக்கிரன் லக்னத்து ரெண்டில் கேதோட உட்காந்துருக்காரு. அப்போ திருமணமும் ஆகிடுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இந்த சந்திரனுக்கு திருமணம் ஆகிடுச்சு. திருமணத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் இவருக்கான வேலை வேலை விஷயங்களை வந்து குடும்பத்தை மெயின்டைன் பண்ணி ஆகணும்னு சொல்லும்போது இவருக்கு அப்போ தான் வந்து படிக்கணும்னு ஒரு ஆசை வந்துருக்கு. என்ன செய்யலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை, ஒரு கனவு ஒரு ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கு. அப்போ ஏற்படும் போது இவருடைய ஜாதகத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தன்னோட படிப்பை வந்துட்டு தொலைதூர கல்வி மூலியமாக முடிக்கிறாரு. முடி முடிக்கிறார் சொல்லும்போது அதை முடிச்சுட்டு இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லாயர் படி வக்கீல் படிக்கணும்னு ஆசை. அந்த லா சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் உள்ளே படிக்கிறார். படித்து திருமணத்துக்கு அப்புறம் படிச்சுட்டு இன்றைக்கி வந்து லாயராக இருக்கார். அப்போ ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை திருமணம் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுறதுக்கு முன்பா முன்பு இவர் எதை நோக்கி லைஃப்பில் போகிறாருன்னு தெரியாமல் இவர் போயிட்டு இருந்தார்.
கரெக்டாக சந்திர திசை வருது, திருமணத்தையும் நடத்தி வைக்குது, பிரச்சனையோடு நடத்தி வைக்குது திருமணத்தை. திருமணத்தை நடத்திட்ட பிறகு இவருக்கு வந்து சட்டம் படிக்கணும் என்ற விஷயம் தோணுது ஜாதகப்படி. அப்போ சட்டம் விஷயம் படிக்கணும்னு தோணுன்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்வோம் ஜாதகத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா, திருமணம் திருமணத்து திருமணத்துக்கு பிறகு சட்டம் இவர் படித்தார் என்ற விஷயத்தை நம்ம பேசுவோம். ஆனால் இந்த இடத்துல வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு தசாநாதன் தசையை வழிநடத்துறாரு. அந்த வழிநடத்துறா சொல்லும்போது இவர் ஜாதகத்தை பொறுத்து தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்தை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நம்ம சந்திர திசை நடக்குது, சந்திரன் சந்திர திசை அப்போ அந்த அந்த காலகட்டம் நடக்குது. சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் சுக்கிரன் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம் சுக்கிரன் நட்சத்திரம். இந்த சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரோட லக்னத்துக்கு ஆறுக்கும் பதினொன்று கூடியவன், ஆறுக்கும் பதினொன்று கூடியவன் ரெண்டாம் இடத்தில் குடும்ப ஸ்தானத்தில் இருக்கான். அப்போ ஒரு குடும்பம் என்ற விஷயம் ஏற்பட்ட பிறகுதான் இவருக்கான தொழில் ஜீவனத்துக்கான வழியை காட்டுது. அப்போ தொழில் ஜீவனத்துக்கான வழியை எப்படி காட்டும்? இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருந்தாலும் கேது இருக்கிற நட்சத்திரம் திருவோணம் ரெண்டாம் ரெண்டாம் பாதத்தில் இருக்காரு. அதே மாதிரி கன்னி ராசியில சந்திரன் சந்திரன் வந்து ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதி பத்தாம் இட தொழில் கர்ம தொழில் சார்ந்து இருக்காரு. அந்த சந்திரனுக்கு நட்சத்திரம் வந்துட்டு அஸ்த ரெண்டு. அப்போ சந்திரனும் கேதுவும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கு சொல்லும்போது ஒரே டிகிரியில் பகையில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ சந்திரனும் கேது, அதாவது சனியும் கேதும் தான் அவருடைய தொழிலை கர்மாவை நிர்ணயம் பண்ணுது. அப்போ அந்த சனி கேது தான் வந்து லா சம்பந்தப்பட்ட துறை, லா சம்பந்தப்பட்ட துறையை குறிக்கும் இந்த சனி கேதுகள். மக்கள் சக்தியை கொண்டது, தொழில் அதாவது அரசியல் சம்பந்தப்பட்டது, மக்களை தொடர்பு கொண்டது, சட்ட ரீதியான விஷயங்கள் எல்லாமே, நீதித்துறை நீதித்துறை எல்லாமே இதுதான் குறிக்கும், லா சம்பந்தப்பட்டதுதான். இதுல இங்க என்ன சொல்றாங்க இந்த ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் திசை நடக்குது. சந்திரன் இவர் லக்னத்துக்கு ஆறு பன்னெண்டு கூடிய அந்த காலபுருஷ லக்னத்துக்கு படி வந்து பார்த்தீங்கன்னா லக் மேசத்துக்கு ஏழு கூடிய ஏழாம் இடம் கலத்திரம் வரக்கூடிய மனைவி. அந்த சுக்கிரன் வந்து கேதுவோட சேர்ந்து போய் உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரன் வந்து காலபுருஷ கேது சேர்ந்துருக்காரு. காலபுருஷ லக்னத்துக்கு மேசத்துக்கு வந்து பத்தாம் இடம் ஜீவனம் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ அந்த தொழில் ஸ்தானம் சொல்லும்போது அந்த பத்து கூடிய அந்த பத்தாம் வீட்டுக்குரியவரான சனிதான் லக்னத்துக்கு பத்தாம் இடமும் காலபுருஷ லக்னத்துக்கு ஆறாம் இடமாக இருக்காரு. அப்போ இங்கே ஆறாம் இடம் சொல்லும்போது மக்கள் தொடர்பு, கம்யூனிகேஷன் விஷயங்கள் வந்து பத்தாம் இடம் தொடர்பு வந்து போச்சு. அப்போ இவர் ஜாதகப்படி வந்து திருமணத்துக்கு பிறகுதான் இவர் லா சம்பந்தப்பட்ட துறையில உள்ளே போகணும், வெற்றி பெறணும், இந்த விதி இவர் ஜாதகத்தை இருக்குது. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா லா சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த விஷயத்துக்கு உள்ளே போறார். அப்போ இவர் ஜாதகம் உள்ளே போறார் சொல்லும்போது நம்ம என்ன சொல்லியிருந்தேன், இங்கே வந்து மூணு பத்து பரிவர்த்தனை, மூணு பத்து பரிவர்த்தனை, மூணு பத்துன்னு சொல்லும்போது கம்யூனிகேஷன் தான்.
மக்கள் தொடர்பு, கம்யூனிகேஷன். இங்கே வந்து புதனாகவும் சனியாகவும் குருவாகவும் தொடர்பு கொள்கிறாங்க. மூணு பத்து பரிவர்த்தனை இங்கே ஆகுது. அப்போ மூணு பத்து பரிவர்த்தனை சொல்லும்போது இவருடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரம். அப்போ ராகுவோடைய நட்சத்திரம் சொல்லும்போது திருமணமாகி குழந்தை கர்ப்பம் தரு குழந்தை கர்ப்பம் தரித்த பிறகுதான் இவருக்கு இந்த சிந்தனை தோணுது, நம்ம லாத்து சார்ந்த துறையில் உள்ளே போகணும், வெற்றி பெறணும்னு தோணுது. அவர் உள்ளே போயிட்டாரு. அதுக்கப்புறம் செவ்வாய் திசையில் அவர் வெளியில் வராரு. செவ்வாய் திசையில் படிப்பெல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்தாலும் இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய துறை சார்ந்த விஷயத்தில் அவர் லைஃப்பை போயிட்டு இருந்தாலும் அவருக்கான பொருளாதாரங்கள், வசதி வாய்ப்புகள், விஷயங்கள் இது வரைக்கும் அவரால் தனிச்சு நின்று ஏற்படுத்த முடியவே இல்லை ஒரு ஜாதகத்தில். ஏன்னா அந்த ஜாதகம் வந்து மிக சிறந்த யோ யோகங்கள், அதிசிறந்த வாய்ப்புகள் எல்லாமே இருந்தாலும் இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு இன்னும் ஒரு லைஃப் வந்து ரொம்ப ஒரு சோதனையாகவும் கடினமாகவும் இருக்குது. இவர் எதிர்பார்த்த வகையான பணம், பண வரவுகள் பெரிதாக இல்லை. இப்போ பணம் பணம் பெரிதாக வரவுகள் பெரிதாக இல்லைன்னு சொல்லும்போது ஒரே விஷயம்தான் இவருடைய நம்ம நம்ம வந்து சொல்ல பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் ஒரு கிரகம் ஒரு கிரகம் வக்கரம் பெறுது சொல்லும்போது அந்த வக்கரம் பெற்ற ராசிக்குரிய அந்த பாவங்கள் கெடும், மிக பின்னோக்கி, அதாவது மிகவும் தாமதமாகவே தாமதமாக தான் ஒரு ஜாதகத்துக்கு பலன் தரும் இந்த விதி இருக்குது. இது ஜாதகத்தை பாருங்க, ஒரு ஜாதகப்படி சனி குரு ப வக்கரம், புதன் வக்கரம். அப்போ வந்து மூணாம் இடமும் பத்தாம் இடமும் வந்து கெட்டு போயிருக்கு. கெட்டு போனது இல்லாமல் பரிவர்த்தனையும் இருக்குது. இப்போ மூணாம் இடமும் பத்தாம் இடமும் கெட்டு போயிருக்கு, பரிவர்த்தனைன்னு சொல்லும்போது இவர் இருக்கக்கூடிய சார்ந்த துறையே வந்து வக்கீல் சார்ந்த துறை, அந்த துறையில் வந்து அவர் எப்படி செயல்படணும் என்ற விஷயம் வந்துட்டு இறங்கி கொடுத்து போகக்கூடிய தன்மை ஒரு ஜாதகம் இல்லை. அப்போ நம்ம தனக்கு வரக்கூடிய ஒரு கிளைண்ட், வரக்கூடிய ஒரு வாடிக்கையாளரை அவருக்கு தரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை அதை எதிர்த்து ஃபைட் பண்ணி பேசி ஜெயிக்கணும், கோர்ட்டு இல்லை புகழ் பெறணும். அந்த திறனும் இல்லை. ரொம்ப எளிமையாக ஈஸியாக பணம் சம்பாதிச்சா போதும் அப்படின்னு வந்து கமிஷன் அடிப்படையில் தான் இவர் ஜாதகம் வந்து இயங்கிட்டு கிடக்குது. அப்போ இவர் லா சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனம் செலுத்து. அப்போ இப்போ ஜாதகத்தில் வந்துட்டு குருவோட சேர்ந்த சனியும், ஏன்னா சனி வக்கரம் பெற்று பின்னோக்கி போ பின்னோக்கி போகுது, அது வந்து சந்திரன் நோக்கி போயிட்டு இருக்காங்க. சந்திரன் யார் தெரியுங்களா ஜாதகப்படி? அஷ்டமாதிபதி. சனி வக்கரம் பெற்று அஷ்டமாதிபதியை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஜாதகம் எப்படின்னா சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இவர் லா இந்த விஷயங்கள் படித்தாலும் அதை சரியாக பயன்படுத்த தெரியல ஒரு ஜாதகம் எப்படி. ஏற்கனவே சொல்லியிருந்தா சூரியன் புதன் சேர்க்கை வந்து ரொம்ப சிறப்பான யோகத்தை தரும். ஆனால் அந்த சிறப்பான யோகத்தை தான் அது வந்து ஒரு கர்வத்தை கொடுக்கும், சோம்பல் தன் தன்மையை கொடுக்கும். அப்போ ஜாதகப்படி சூரியன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் குரு சனி இருந்தாலும் நல்ல அதி அற்புதமான யோகங்கள் தன்மைகள் எல்லாம் இருந்தாலும் இவர் ஜாதகப்படி இவருக்கான அங்கீகாரங்கள் வாழ்க்கைக்கான விஷயங்கள் இவருக்கு கிடைக்கல. சரி, இப்போ ஜாதகத்தில் வந்து கிடைக்கல. இப்போ ராகுதி சுயபுத்தி நடந்ததுன்னு ஒன்று சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. இது ராகுதி சுயபுத்தி முடிஞ்சு இந்த குரு புத்தி வரும். இந்த குரு புத்தி இவருக்கான வாழ்க்கைக்கான ஒரு விஷயம், ஒரு அடுத்த கட்ட நகர்வை கொடுக்கும். அந்த நகர்வை எப்போ கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜாதகப்படி இவர் ஜாதகத்தில் கன்னியில் சனி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கன்னி ராசியில் சனி கோச்சாரத்தில் வரும்போது தான் இவருக்கு இந்த லா சம்மந்தப்பட்ட படிப்புக்கான விஷயம் உள்ளே போகணும், அதை படிக்கணும், அந்த தூண்டல் இவருக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த சனி மகரத்துக்கு வருவார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்து சுக்கிரனுக்கு எது இருக்குது பார்த்தீங்களா? அந்த மகரத்துக்கு சனி அந்த கேது இருக்க நட்சத்திரத்துக்கு வரும்போது இவரோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டர்னிங் மேட்டை இவர் இவர் படித்த லா சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ ஏற்படுத்தி கொடுப்பார் சொல்லும்போது இந்த இடத்துல வந்துட்டு குரு சனி சுக்கிரன் கேது இருக்குது பார்த்தீங்களா? இந்த சம்மந்தப்பட்ட இந்த திரிகோண சம்மந்தத்தில் வரும்போது இந்த சனி இவருக்கான வாழ்க்கையான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த காலகட்டத்திலேருந்து ஒரு ஜாதகம் வந்து மிக சிறப்பான ஒரு யோக யோகங்களை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அவர் படித்த படிப்பு, அவர் ச படித்த படிப்புக்கான வேலை, தொழில், அந்த வக்கீல் சம்மந்தப்பட்டதில் மிகப்பெரிய வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு தகுதி இவருடைய ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் இது நாள் வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் அதுக்கான ஒரு எந்த ஒரு வாய்ப்புகளும் இவர் ஜாதகத்துக்கு கிடைக்கல. ஏன்னா எல்லாமே இவருடைய ஜாதகத்தில் வந்துட்டு மூன்று கிரகங்கள் வக்கரம் பெற்றிருக்கு. வந்த தசாபுத்திகள் செவ்வாய், அதாவது சந்திரபுத்தி முடிஞ்சிச்சு, செவ்வாய் திசை வந்துச்சு. செவ்வாய் திசை நல்ல யோகத்தை குடும்பம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திராதிபதி ராகு போய் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை போய் விழுந்தார். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல போய் விழுந்திருக்காரு. அப்போ செவ்வாய் திசையும் அலைச்சல்கள், சோதனைகள் எல்லாமே, அதான் நம்ம ஒரு ஒரு துறையில் ஒரு ஒரு படிப்பு படிக்கிறோம், இல்லை வேலைக்கு போனால் ஒரு முதல்ல ஆரம்ப கட்ட ஒரு ச ஒரு சம்பளத்துலேருந்து படிப்படியாக தான் போக முடியும். ஆனால் இவர் வந்து பெருசாக பல்காக ஆசைப்படுறாரு, உடனே மேலே வந்துடணும், படிச்சாச்சு உடனே பெரிய அளவில் குழுடைய சம்பாதிச்சு ஆசை ஆசைப்படக்கூடிய டைப் உள்ள ஜாதகம் ஜாதகம். ஏன்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்து சந்திரன் இருக்காரு. நம்ம சந்திரன் வந்து அஷ்டமாதிபதி சந்திரன் ஒன்பதாம் வரும்போது நான் வந்து ஒரு விஷயத்தை படித்தேன், ஒரு கூலியா வேலையாளனா சாதாரண நிலையில இருந்தால் மேலே வர முடியாது, டக்குன்னு மேலே போயிடணும், என்னால் இறங்கிலாம் போக முடியாது, அந்த குணம் வந்தது. அதே இந்த காலப்பூசலத்துக்கு லக்னத்துக்கு வந்து மேசத்துக்கு அஞ்சில் இருக்காரு. கற்பனை, ஒரு கற்பனை வா வாழ்க்கை, கற்பனை கொடையில் வாழ்ந்துட்டு இருக்காரு. உண்மையிலேயே இவருடைய திறமைகள் ஜாதகத்தில் நல்லா நிறைய இருந்தாலும் இவர் தன்னை வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி சூ தன்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை ஒரு ஜாதகத்துல இவருக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதை இவர் மாற்றிருந்தான் இருந்தால் இந்த ஜாதகம் யோக ஜாதகம் தான், கொஞ்சம் இறங்கி கொடுத்து போகணும். ஆனால் அது தசாபுத்தியும் சந்திர திசையாகவும் வந்துருச்சு. செவ்வாய் வந்து தான் என்று செவ்வாய் வந்து யோகாதிபதி, அஞ்சு கூடியவ, அஞ்சு கூடிய மூணுல இருக்கான். மற்றவன்ட்ட இறங்கி போன அவசியம் கிடையாது. எனக்கு என்னுடைய ஃபேமிலி, அப்பா அம்மா, நான் இப்படி வளர்ந்துருக்கேன், எனக்கு இறங்கி போகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு கர்வம்குள்ள செவ்வாய் வந்து லக்னத்து மூணுலேருந்து கொடுத்துட்டான். அப்போ இது எல்லாமே ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஷயங்கள் எல்லாமே கொடுத்தாலும் ஒரு ஜாதகப்படி இப்போ ராகு திசை வந்து வந்து இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் மகரத்தில் சனி வரும்போது இவருக்கு வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தும். அதை இவர் பயன்படுத்தி விட்டால் இவர் ஜாதகம் மிக சிறந்த யோகங்களை நிச்சயமாக ஃபியூச்சரில் கொடுக்க ஆரம்பிக்கும். நன்றி.